என் தேவனுடைய இருதயம் எனக்கு தெரியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு கூட, மனுஷனுடைய இருதயம் என்ன கேடுள்ளதும் கிறுக்குள்ளதுமாய் இருக்கும், ஆனா மேய்ப்பனின் இருதயம் கரிசனை உள்ள இருதயம், அன்பின் இருதயம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய மேய்ப்பரின் இருதயத்தை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவருடைய இதயம் எப்படி இருக்குது தெரியுமா பிரியமானவர்களே? சொல்றாரு பாருங்க, மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தூதர் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு தூதர் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு தூதர் இருக்கிறாங்க. அந்த எளியவன், தள்ளப்பட்டவன், அவன் வேணான்னு சொல்லிட்டாங்க, ஒதுக்கப்பட்டவன், he is being overlooked, அந்த அண்டர் பிரிவிலேஜ்ட், அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தரை நாம அற்பமாய் எண்ணக்கூடாதுன்னு சொல்றார். அதுதாங்க மேய்ப்பனுடைய இருதயம். இன்னைக்கு உங்களை அப்படி தள்ளப்பட்டவர்களாய் இல்லை ஒதுக்கப்பட்டவர்களாய் உங்களை ஓரம் கட்டிட்டு மற்றவங்க அப்படியே உங்களை உங்களை தாண்டி போகக்கூடிய, உங்க தலை மேல ஏறி போறது போல தாவீது சொல்றாரு பாருங்க, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா? நீங்க கலங்க வேண்டாம். நீங்க தோற்று போனது போல இருக்கும், ஆனா நீங்க வழியே தெரியாதவர்களை போல தள்ளி, ஆண்டவரே நான் என்ன செய்வேன் தெரியலையேன்ற ஒரு சூழ்நிலையில இருக்கலாம் இப்போ. ஆனா அவர் சொல்றாரு, உங்களை அற்பமா எண்ணினாங்கன்னா தேவ தூதர்களை போய் போய் பரலோகத்துல இருக்கிற பிதாவின் இடத்துல விண்ணப்பம் சொல்லுவாங்க, இந்தோ இந்த இந்த மனுஷன் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த மனுஷனோட எல்லாம் அற்பமா என்றாங்கன்னு. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, பதினோராவது வசனத்துல மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார் என்று சொல்லி அவர் ஒரு ஓமையை சொல்லுகிறார். அங்கே பனிரெண்டிலிருந்து ஓமையை படித்து பார்ப்பீர்கள். ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்கு. ஆனா அதுல தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் அவங்கிட்ட இருக்கு. ஒரு ஆடு காணாம போயிடுது. வாண்டரிங் ஷீப், காணாமல் போன ஆடு. அந்த ஆடு இங்க அங்க மேய்ஞ்சி கடைசியில போய் எல்லாரும் தள்ளி வச்சிடுறாங்க. அது தனியா இருக்கு. இனிமேல் இதுக்கு கூட்டத்துக்குள்ள வர முடியாதுன்ற ஒரு நம்பிக்கையை இழந்து, வாழ்க்கையின் நம்பிக்கையை இழந்து விளிம்புல செத்தா பரவாயில்லன்ற நிலைமைக்கு போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மேய்ப்பர் என்ன செய்யறாருன்னா, தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட்டுட்டு அங்க போய் அந்த தனியா இருக்கு பாருங்க அந்த ஆடு, அந்த ஆட்டை எடுத்துக்கொண்டு தன் தோளிலே சுமந்து வருகின்ற a compassionate shepherd, a compassionate God.
கரிசனை உள்ள ஒரு தேவன். இன்றைக்கு அப்படி நீங்க தனிமையிலே ஓரங்கட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய், உங்க மினிஸ்ட்ரியா இருக்கட்டும், உங்க எதுவா இருந்தாலும் இவரை இவர் இப்படிதான் அப்படின்னு நினைச்சு தள்ளப்பட்ட கல்லை ஆண்டவர் எடுத்து அதை பெரிய தோல் மேல் அவர் அவருடைய தோளின் மேலே வைத்து கொண்டு அதை ரட்சிக்க வந்திருக்கிறார், உங்களை ரட்சிக்க வந்திருக்கிறார். இந்த ஒரு மகிழ்ச்சியோடு கூட, இந்த ஒரு விசுவாசத்தோடு கூட, என் தேவனுடைய இருதயம் எனக்கு தெரியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு கூட, மனுஷனுடைய இருதயம் என்ன கேடுள்ளதும் கிறுக்குள்ளதுமாய் இருக்கும், ஆனா மேய்ப்பனின் இருதயம் கரிசனை உள்ள இருதயம், அன்பின் இருதயம். இதை நம்பி தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய இருதயம் எப்படி உம்முடைய இது இதயத்திலே நாங்கள் இருக்கிறோன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்களே. உலகம் எங்களை அற்பமாய் எண்ணலாம், ஆனா நீங்க ஒருபோதும் கைவிடாத தேவன். எங்களை உம்முடைய தோளின் மீது சுமந்து எங்களுக்கு மறுவாழ்வு, சீர்வாழ்வு கொடுத்து எங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.